நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் கடனை குறித்து யோசிச்சுட்டே இருக்கிறதுனால கடன் அடைஞ்சிருமா? இல்லை பிரதர், அது வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போடணும் பிரதர், அதனால் அப்படியே இருந்தால் விட்டுரு, அப்படியே இருந்தால் சரியா? கடன் அடைக்கிறதுக்காக பிளான் பண்ணணும், மண்டே யூஸ் பண்ணணும். ஆ ஆமாம், நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தானே இப்படி இருக்கிறோம். மண்டே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி. ஆமாம், சொல்லுங்கள், மண்டே யூஸ் பண்ணக்கூடாது, மைண்டை யூஸ் பண்ணக்கூடாது, இருதயத்தை யூஸ் பண்ணணும். உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்புங்க. என் கடனை அடைக்க கர்த்தரால் முடியும்னு நம்புங்க. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமேன். இன்னைக்கு நீங்கள் கடனாளியாக இருப்பது உண்மை. ஆனால் வே வேதம் சொல்லுகிறது, நீயோ கடன் கொடுப்பாய் என்று சொல்கிறது. அது சத்தியம். எத்தனை பேர் புரியுது? நீயோ கடன் கொடுப்பாய், வாரி இறைப்பாய், ஏழைகளுக்கு கொடுப்பாய் என்பது சத்தியம். உண்மை ஒரு நாள் மாறும், சத்தியம் ஒரு நாளும் மாறாது. உங்க மேல தேவ சித்தம் அதுதான். நீங்க அநேகருக்கு கடன் கொடுப்பீங்க. இன்னைக்கு பார்த்தா நம்மளே கையேந்திர நிலைமையில இருக்கிறோம், சரிங்களா? ஆமா, இருக்கலாம், இது உண்மை. இன்னைக்கு நம்ம கையேந்திர நிலைமையில இருக்கிறோமான உண்மை. ஆனா ஒண்ணு, இப்படியே ஏந்திக்கிட்டே இருப்போம்னு நினைச்சுக்கிட்டே இருந்து சிற்றின்பத்தை நோக்கி யார்கிட்டயா கடனை வாங்கி உருட்டி புரட்டி அடைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. மனம் திரும்பிருங்க. இன்னைக்கு நம்ம சூழ்நிலையில இருக்கிறோமா, நெருக்கத்துல இருக்கிறோமா உண்மை, கையேந்திர நிலையில இருக்கிறோமா உண்மை. ஆனா சத்தியத்தை மட்டும்தான் நம்பணும், சத்தியத்தை தான் விசுவாசிக்கணும். சத்தியம்தான் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதுதான் எண்டு. எது சத்தியம்? நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள். கையை தட்டி. ஜாதிகள் என்றால் அந்த இடத்துல அநேக தேசங்களுக்கு என்ற அர்த்தம். அநேக நாடுகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது, சத்தியம் சொல்லுகிறது, சத்திய ஆவியானவர் சொல்றார். எத்தனை பேர் புரியுது? உங்க மேல இதுதான் இருக்கு ஆசீர்வாதம். நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்பதுதான் உங்களை குறித்து தேவனுடைய சித்தம். அங்க வாங்க, அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண, அது மட்டும்தான் நினைக்கணும். ஓ, எவ்வளோ இவ்வளோ இருக்குதா, இன்னைக்கு டைட்டா, இன்னைக்கு தேவைப்படுதா, சரி சரி சரி, நான் கடன் கொடுப்பேன், ஒரு நாள் கடன் கொடுப்பேன். பேசிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் நடந்துடும் சார். பேசிக்கிட்டே இருங்க, அதுதான் நடக்கும். எது நடக்கணுமோ அதை பேசிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கடன் கொடுப்பேன். இன்னைக்கு கடனாளியா இருக்கிறேன்னு டல் ஆகிட்டு இருக்காதீங்க சார். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நடக்கிறது உண்மை. நீங்க வியாதியோடு இருக்கிறீங்களா, அது உண்மைதான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா சத்தியம் இல்லை. நீங்கள் அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள் என்பது சத்தியம். நீங்கள் வியாதியோடு எகிப்தியனுக்கு வந்த எந்த வியாதி உனக்கு வர பண்ணேன் அப்படிங்கிறது சத்தியம். அவர் எங்கள் உங்கள் வியாதியை நீக்குகிற பரிகாரியாகிய கர்த்தருங்கிறது சத்தியம். அவர் தம்முடைய ஊழியக்காரனின் சுகத்தை விரும்புகிற கர்த்தர் என்பது சத்தியம். நீங்கள் சுகமடைய வேண்டும், நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும் என்பது சத்தியம். அதுதான் சார் நடக்கும். நீங்கள் வியாதி அற்றவர்களாக வாழ்கிற ஒரு வாழ்க்கையை தான் தேவன் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கிறார். அதான் தேவ சித்தம், அதுதான் நடக்கும். அதை மட்டும் திங்க் பண்ணுங்க. ஐயோ எனக்கு இந்த வியாதி இருக்குதேன்னு திங்க், இதை குறித்து திங்க் பண்ணாமல் சோர்ந்து போகாமல், என்ன தேவன் இதிலிருந்தும் ரட்சிப்பார், விடுவிப்பார், எப்படின்னு தெரியாது.
ஆனால் ரட்சிப்பார். அவருடைய வார்த்தை சொல்லுது. ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதை மட்டும் நம்புங்க. ஆமேன், ஹல்லேலூயா. யாரா இருக்கட்டும், ஆமேன். நம்மளை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன, தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது, சத்தியம் என்ன சொல்லுது? உண்மை மாறிக்கிட்டே இருக்கும், சத்தியம் ஆ மாறவே மாறாது. புரியுதுங்களா? ஓகே. அதனால் எனக்கு அன்பானவர்களே, இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க.